கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பழைய ஏற்பாட்டில் உள்ள புத்தகங்களும் அவைகளிலுள்ள வசனங்களும். ஆதியாகமம், அதிலுள்ள அதிகாரங்கள் ஐம்பது, வசனங்கள் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று. யாத்திராகமம் அதிகாரங்கள் நாற்பது, வசனங்கள் ஆயிரத்தி இருநூற்றி பதிமூன்று. லேவியராகமம் அதிகாரங்கள் இருபத்தி ஏழு, வசனங்கள் எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது. எண்ணாகமம் அதிகாரங்கள் முப்பத்தி ஆறு, வசனங்கள் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி எட்டு. உபாகமம் அதிகாரங்கள் முப்பத்தி நான்கு, வசனங்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. யோசுவா அதிகாரங்கள் இருபத்தி நான்கு, வசனங்கள் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. நியாயாதிபதிகள் அதிகாரங்கள் இருபத்தி ஒன்று, வசனங்கள் அறுநூற்றி பதினெட்டு. ரூத் அதிகாரங்கள் நான்கு, அதிலுள்ள மொத்த வசனங்கள் எண்பத்தி ஐந்து. ஒன்று சாமுவேல் அதிகாரங்கள் முப்பத்தி ஒன்று, வசனங்கள் எண்ணூற்றி பதினொன்று. ரெண்டு சாமுவேல் அதிகாரங்கள் இருபத்தி நான்கு, வசனங்கள் அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து. ஒன்று ராஜாக்கள் அதிகாரங்கள் இருபத்தி ரெண்டு, வசனங்கள் எண்ணூற்றி பதினாறு. ரெண்டு ராஜாக்கள் அதிகாரங்கள் இருபத்தி ஐந்து, வசனங்கள் எழுநூற்றி பத்தொம்போது. ஒன்று நாளாகமம் அதிகாரங்கள் இருபத்தி ஒன்பது, வசனங்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டு நாளாகமம் அதிகாரம் முப்பத்தி ஆறு, வசனங்கள் எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு. எஸ்றா அதிகாரங்கள் பத்து, வசனங்கள் இருநூற்றி எண்பது. நெகேமியா அதிகாரங்கள் பதிமூன்று, வசனங்கள் நானூற்றி ஆறு. எஸ்தர் அதிகாரங்கள் பத்து, வசனங்கள் நூற்றி அறுபத்தி ஏழு. யோபு அதிகாரங்கள் நாற்பத்தி ரெண்டு, வசனங்கள் ஆயிரத்தி எழுபது. சங்கீதம் அதிகாரங்கள் நூற்றி ஐம்பது, வசனங்கள் இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு. நீதிமொழிகள் அதிகாரங்கள் முப்பத்தி ஒன்று, வசனங்கள் தொள்ளாயிரத்தி பதினைந்து. பிரசங்கி அதிகாரங்கள் பனிரெண்டு, வசனங்கள் இருநூற்றி இருபத்தி ரெண்டு. உன்னத பாட்டு அதிகாரங்கள் எட்டு, வசனங்கள் நூற்றி பதினேழு. ஏசாயா அதிகாரங்கள் இருபத்தி ஆறு, வசனங்கள் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. எரேமியா அதிகாரங்கள் ஐம்பத்தி ரெண்டு, வசனங்கள் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு. புலம்பல் அதிகாரங்கள் ஐந்து, வசனங்கள் நூற்றி ஐம்பத்தி நான்கு.
எசேக்கியேல் அதிகாரங்கள் நாற்பத்தி எட்டு, வசனங்கள் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி மூன்று. தானியேல் அதிகாரங்கள் பனிரெண்டு, வசனங்கள் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு. ஓசியா அதிகாரங்கள் பதினான்கு, வசனங்கள் நூற்றி தொண்ணூற்றி ஏழு. யோவேல் அதிகாரங்கள் மூன்று, வசனங்கள் எழுபத்தி மூன்று. ஆமோஸ் அதிகாரங்கள் ஒன்பது, வசனங்கள் நூற்றி நாற்பத்தி ஆறு. ஒபதியா ஒரே ஒரு அதிகாரம், வசனங்கள் இருபத்தி ஒன்று. யோனா அதிகாரங்கள் நான்கு, வசனங்கள் நாற்பத்தி எட்டு. மீகா அதிகாரங்கள் ஏழு, வசனங்கள் நூற்றி ஐந்து. நாகூம் அதிகாரங்கள் மூன்று, வசனங்கள் நாற்பத்தி ஏழு. ஆபகூக் அதிகாரங்கள் மூன்று, வசனங்கள் ஐம்பத்தி ஆறு. செப்பனியா அதிகாரங்கள் மூன்று, வசனங்கள் ஐம்பத்தி மூன்று. ஆகாய் அதிகாரங்கள் ரெண்டு, வசனங்கள் முப்பத்தி எட்டு. சகரியா அதிகாரங்கள் பதினான்கு, வசனங்கள் இருநூற்றி பதினொன்று. மல்கியா அதிகாரங்கள் நான்கு, வசனங்கள் ஐம்பத்தி ஐந்து. பழைய ஏற்பாடு மொத்த புத்தகங்கள் முப்பத்தி ஒன்பது, அதிகாரங்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, வசனங்கள் இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து. புதிய ஏற்பாடு அதிகாரங்களும் வசனங்களும். மத்தேயு அதிகாரங்கள் இருபத்தி எட்டு, வசனங்கள் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று. மார்க்கு அதிகாரங்கள் பதினாறு, வசனங்கள் அறுநூற்றி எழுபத்தி எட்டு. லூக்கா அதிகாரங்கள் இருபத்தி நான்கு, வசனங்கள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று. யோவான் அதிகாரங்கள் இருபத்தி ஒன்று, வசனங்கள் எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது. அப்போஸ்தலர் அதிகாரங்கள் இருபத்தி எட்டு, வசனங்கள் ஆயிரத்தி ஏழு. ரோமர் அதிகாரங்கள் பதினாறு, வசனங்கள் நானூற்றி முப்பத்தி மூன்று. ஒன்று கொரிந்தியர் அதிகாரங்கள் பதினாறு, வசனங்கள் நானூற்றி முப்பத்தி ஏழு. ரெண்டு கொரிந்தியர் அதிகாரங்கள் பதிமூன்று, வசனங்கள் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு. கலாத்தியர் அதிகாரங்கள் ஆறு, வசனங்கள் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. எபேசியர் அதிகாரங்கள் ஆறு, வசனங்கள் நூற்றி ஐம்பத்தி ஐந்து.
பிலிப்பியர் அதிகாரங்கள் நான்கு, வசனங்கள் நூற்றி நான்கு. கொலோசேயர் அதிகாரங்கள் நான்கு, வசனங்கள் தொன்னூற்றி ஐந்து. தெசலோனிக்கேயர் ஒன்று தெசலோனிக்கேயர் அதிகாரங்கள் ஐந்து, வசனங்கள் எண்பத்தி ஒன்பது. ரெண்டு தெசலோனிக்கேயர் அதிகாரங்கள் மூன்று, வசனங்கள் நாற்பத்தி ஏழு. ஒன்று தீமோத்தேயு அதிகாரங்கள் ஆறு, வசனங்கள் நூற்றி பதிமூன்று. ரெண்டு தீமோத்தேயு அதிகாரங்கள் நான்கு, வசனங்கள் எண்பத்தி மூன்று. தீத்து அதிகாரங்கள் மூன்று, வசனங்கள் நாற்பத்தி ஆறு. பிலேமோன் அதிகாரங்கள் ஒன்று, வசனங்கள் இருபத்தி ஐந்து. எபிரேயர் அதிகாரங்கள் பதிமூன்று, வசனங்கள் முன்னூற்றி மூன்று. யாக்கோபு அதிகாரங்கள் ஐந்து, வசனங்கள் நூற்றி எட்டு. ஒன்று பேதுரு அதிகாரங்கள் ஐந்து, வசனங்கள் நூற்றி ஐந்து. ரெண்டு பேதுரு அதிகாரங்கள் மூன்று, வசனங்கள் அறுபத்தி ஒன்று. ஒன்று யோவான் அதிகாரங்கள் ஐந்து, வசனங்கள் நூற்றி ஐந்து. ரெண்டு யோவான் அதிகாரங்கள் ஒன்றே ஒன்றுதான், வசனங்கள் பதிமூன்று. மூணு யோவான் ஒரு அதிகாரம், வசனங்கள் பதினான்கு. யூதா ஒரே ஒரு அதிகாரம், வசனங்கள் இருபத்தி ஐந்து. வெளிப்படுத்தல் அதிகாரங்கள் இருபத்தி ரெண்டு, வசனங்கள் நானூற்றி நான்கு. புதிய ஏற்பாட்டு புத்தகங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு, அதிகாரங்கள் இருநூற்றி அறுபது, வசனங்கள் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள மொத்த புத்தகங்கள் அறுபத்தி ஆறு, மொத்த அதிகாரங்கள் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது, வசனங்கள் முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி நான்கு. பழைய ஏற்பாட்டில் பெரிய புத்தகம் எது என்றால் சங்கீதம், மொத்தம் நூற்றி ஐம்பது அதிகாரங்கள். பழைய ஏற்பாட்டில் சிறிய புத்தகம் ஒபதியா, ஒரே ஒரு அதிகாரம் இருபத்தி ஓரு வசனங்கள். பழைய ஏற்பாட்டின் பெரிய அதிகாரம் சங்கீதம் நூற்றி பத்தொம்போது, நூற்றி எழுபத்தாறு வசனங்கள், இருபத்தி ரெண்டு பாகங்கள். பழைய ஏற்பாட்டில் சிறிய அதிகாரம் சங்கீதம் நூற்றி பதினேழு, இரண்டு வசனங்கள். புதிய ஏற்பாட்டின் பெரிய புத்தகம் மத்தேயு மற்றும் அப்போஸ்தலர், இருபத்தி எட்டு அதிகாரங்கள். புதிய ஏற்பாட்டில் சிறிய புத்தகம் ரெண்டு யோவான் ஒன்றாவது அதிகா ஒரே ஒரு அதிகாரம் பதிமூன்று வசனங்கள். புதிய ஏற்பாட்டில் பெரிய அதிகாரம் லூக்கா ஒன்று, எண்பது வசனங்கள். புதிய ஏற்பாட்டில் சிறிய அதிகாரம் வெளிப்படுத்தல் பதினைந்து, எட்டு வசனங்கள்.
பரிசுத்த வேதாகமத்திலேயே பெரிய புத்தகம் சங்கீதம், நூற்றி ஐம்பது அதிகாரங்கள். பரிசுத்த வேதாகமத்தில் பெரிய அதிகாரம் சங்கீதம் நூற்றி பத்தொம்போது, நூற்றி எழுபத்தாறு வசனங்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சிறிய புத்தகம் ரெண்டு யோவான் ஒரு அதிகாரம் பதிமூன்று வசனங்கள். பரிசுத்த வேதாகமத்தின் முதல் அதிகாரம் ஆதியாகமம் ஒன்று. நூறாவது அதிகாரம் லேவியராகமம் பத்து. இருநூற்றி ஐம்பதாவது அதிகாரம் ஒன்று சாமுவேல் பதினான்கு. ஐநூறாவது அதிகாரம் சங்கீதம் இருபத்தி ரெண்டு. எழுநூற்றி ஐம்பதாவது அதிகாரம் எரேமியா அஞ்சு. ஆயிரமாவது அதிகாரம் யோவான் மூணு. ஆயிரத்தி நூறாவது அதிகாரம் எபேசியர் மூணு. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.